நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 20 தொடக்கம் 26. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவர்க்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரிநரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுதும் உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவரோடு விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரிநரகத்துக்கு ஆளாவார். இங்கு ஆண்டவர் இயேசு ஒருவர் மற்றவருக்கு எதிராக செய்கின்ற மூன்று பாவங்களை எடுத்து காட்டுகின்றார். இவை இயேசுவின் புதிய படிப்பினைகள். பழைய ஏற்பாட்டில் இந்த சட்டங்கள் இருக்கவில்லை. இதன் மூலமாக இயேசு எம்மை தூய வாழ்வுக்கும் பிறரன்பு வாழ்வுக்கும் அழைக்கின்றார். முதலாவது வகை பாவம் உள்ளார்ந்த நிலை கோபமாகும். இது உள்ளத்தால் மற்றவர்களை வெறுக்கின்ற பாவமாகும். இத்தகைய பாவம் செய்கின்றவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார் என்கின்றார் இயேசு.
இரண்டாவது வகை பாவம் ஒருவரை முட்டாள் என்பது. இது கோபத்தின் இன்னொரு வகையான வெளிப்பாடாகும். முட்டாள் அல்லது அறிவிலி என்று சொல்லும் போது ஒருவரை இழிவுபடுத்துவதாக அது அமைகின்றது. மூன்றாவது வகை ஒருவரை அறிவிலி என்று சொல்வதாகும். அறிவிலி என்று சொல்லும் போது அது முன்னைய பாவத்தை விட கனம் கூடினதாக அமைகிறது. அறிவிலியே என்று வார்த்தைகளாலே திட்டும் போது ஒருவரை அறிவில்லாதவராகச் சொல்லி அவரது மதிப்பை மாண்பை அழித்து விடுகிறோம். இது ஒருவரின் ஆளுமைக்கு எதிரான வலிமை மிக்க கண்டனமாகும். கோபத்தால் நாங்கள் ஆட்கொள்ளப்படுகின்றோமா? இந்த பாவங்களில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக இயேசு விடுக்கும் அழைப்பு மேலானது, உயர்ந்தது. வெவ்வேறு காரணங்களுக்காக பல தடவைகளில் நாம் கோபம் கொள்ளுகின்றோம். இதன்போது இத்தகைய பாவங்களுள் நாங்கள் இழுத்துச் செல்லப்படுகின்றோம். நாம் கோபம் கொண்டிருப்பவர்களை இப்படியாக கண்டனம் செய்வது ஒரு பொதுவான சவாலாகவே எங்களுக்கு இருந்து வருகின்றது. இயேசுவின் இந்த போதனையை விளங்கிக் கொண்டு ஏற்றுக்கொள்ளும் போது அது சுமையாக இராது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். கோபம் கொண்டவர்களை மன்னிக்க வேண்டும் என்பது மனச்சோர்வை நம்மில் கொண்டு வரலாம். ஆனால் இயேசுவின் போதனை சோர்வை தருமா? அல்லது அது சுமையாயிருக்குமா? இயேசுவின் இந்த படிப்பினையில் உள்ள உண்மை என்னவென்றால், அது பல வழிகளில் மற்றவர்களிலும் பார்க்க எமக்கே அதிக நன்மையை கொண்டு வரும் என்பதாகும். மற்றவர்களை உள்ளத்தால் வெறுத்தால் என்ன, வார்த்தைகளால் திட்டினால் என்ன, முழுவதுமாய் கண்டனம் செய்தால் என்ன, நாம் கோபம் கொண்டவரை புண்படுத்தலாம். ஆனால் அது அவர்களிலும் பார்க்க எங்களிலேயே அதிக பெரிய காயத்தை ஏற்படுத்தும். அது எமது ஆன்மாவிலும் கடவுளுடனான ஒன்றிப்பிலும் முறிவுகளை கொண்டு வரும். எனவே இயேசுவின் இந்த புதிய போதனையை அல்ல, எமது கோபத்தையே நாம் பாரமாக சுமையாக கொள்ள வேண்டும். இந்த சுமையில் இருந்தே இயேசு எம்மை விடுவிக்க விரும்புகின்றார். கோபம் என்ற பாவத்தை இன்று தியானிப்போமாக. நாம் யாருடன் ஏன் கோபம் கொள்ளுகின்றோம்? இந்த கோபத்திலே இருந்து விடுதலை பெற வேண்டும் என்று மன்றாடுவோம். செபம். ஆண்டவரே, எங்களை மன்னித்தருளும். எங்களை புண்படுத்தியவர்களை நாங்கள் மன்னிக்க அருள்தாரும். ஆமென்.